அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்கும் இங்கும் தேடியவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. 2 வாரமாக தொடர்ச்சியாக நடந்து வரும் கம்பராமாயண கருத்தரங்கத்தில் லாஸ்ட் பட் not least நான் தான். நான் கேகையின் மகள் கைகேயி. அப்படி சொல்லத்தான் ஒருவேளை கம்பன் ஆசைப்பட்டிருப்பாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் நான் ஆசைப்படுகிறேன், நான் கேகையன் மகள் கைகேயி என்று சொல்ல. நான் தான் இந்த கம்பராமாயணம், மொத்த கம்பராமாயணத்தின் சூத்திரதாரி. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் நான் நடத்திய நாடகத்தில் தான் நீங்கள் அனைவரும் கதாபாத்திரங்கள். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. நீங்கள் என்னை ஒரு சாதாரண பெண்ணாக, உங்கள் பக்கத்து வீட்டு பெண்ணாகவோ எதிர் வீட்டு பெண்ணாகவோ என் கதாபாத்திரத்தை கடந்து போய்விடவே முடியாது எக்காலத்திலும். எனக்கென ஒரு தனிச்சிறப்பு உண்டு. ஒன்றல்ல இரண்டல்ல, நிறைய தனிச்சிறப்புகள் உண்டு. ஏனென்றால் அன்று தொட்டு இன்று வரை ஏன் கம்பன் ஒரு அரக்கி குலம், அரக்கி என்று அறிமுகப்படுத்தப்படுகிற சூர்பனகையை கூட பஞ்சியொளிர் பிஞ்சு குளிர் பல்லவ மணங்க என்று பல்லவ மணங்க நடந்து வந்தாள் என்று அழகாக அறிமுகப்படுத்துகிறார். ஆனால் என்னை நஞ்சிலும் கொடியவள் கைகேயி என்று அறிமுகப்படுத்துகிறார். அவருக்கு என்ன பிரச்சனையோ தெரியல அன்னைக்கு. அது ஒரு பெண்ணாக, இதற்கும் நான் பட்டத்து மகாராணியாக வர வேண்டியவள். என் போராத காலம் நான் அப்ப வரைக்கும் பட்டத்து மகாராணியாக ஆகவே இல்லை. பரதனின் அம்மாவாக மட்டுமே அறியப்பட்டவள். ஆனால் இன்று வரை பெற்ற மகன் கூட என்னை அம்மான்னு நான் உங்களை கூப்பிடவே மாட்டேன், நீ என்னுடைய அம்மாவே இல்லை என்று வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு தவறான புரிதலால புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு 14 ஆண்டுகள் மனத்துயரை அடர்ந்து கண்ணீரால் கரைத்தவள் நான் அப்படின்னு சொன்னா யாருக்கெல்லாம் புரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று அந்த மந்திரை என்பவள் வந்து சொல்லும் பொழுது அவங்க அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நியாயமாக கைகேயியுடைய பாத்திரம் ரொம்ப நிஜமாவே அவங்க வில்லி தான், நிஜமாகவே நான் சரியான ஒரு ஆளா இல்லை அப்படின்னா அப்படி ஒரு சந்தோஷத்தை, ஒரு புலகாங்கிதத்தை தான் கழுத்தில் இருந்த ரத்தின மாலைகளை எல்லாம் கழட்டி அவளுக்கு கொடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ஏன் கொடுக்கணும்? ஆனால் அவள் மெல்ல மெல்ல மந்திரை உருப்போடுகிறாள். மெல்ல மெல்ல உருப்போடும் போதும் கூட அவள் சொல்கிறாள் என்னன்னா, நீ வந்து எனக்கு நல்லவையும் அல்லை, என் மகள் பரதன் தனக்கு நல்லவையும் அல்லை, நீ யாருக்குமே நல்லவ அல்ல, நீ எதுக்காக இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க எனக்கு? என்னோட பிறந்த வீடு புகுந்த வீடு இது எல்லாமே ரொம்ப பெருசு. சூரிய குலத்துடைய அறம் சிதையும்படி உன் புனைப்பு சிந்தையால் என்ன சொன்னாய்? நீயே வந்து என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்கவே மாட்டேன். நிறம் திரும்பினும் நியாயமே திரும்பினும் நெறியின் திறம் திரும்பினும் செய் தவம் திரும்பினும் செய்ய நீர் மனம் திரும்பினும் வரன்முறை திரும்புவது வழக்கோன்னு கேக்குறா. நீ என்ன வேணாலும் சொல்லிக்கோ, உன்னோட நாக்க துண்டிக்காம நான் விடுறேன், அதுவே நீ செய்யற பெரும் பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது, அது ஏன் வந்து நான் அரசருக்கு ஒரு நீதி, அரசருக்கு எதிராக நான் ஒரு விஷயத்தை நான் செய்யவே மாட்டேன், அவர் சொல்லியிருந்தா சரிதான், அப்படியே இருந்துட்டு போட்டும், நீ ஏன் என் மனதை கரைக்க முயல்கிறாய் அப்படின்னு சொல்லி சொல்றா கைகேயி. இதற்கு எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த இவங்க எல்லாரும் இப்ப வந்து ராவணன் எல்லாருமே இப்படி இருந்துச்சு அப்படி இருந்ததுன்னு பேசிட்டு போனாங்க இல்லையா, அதே மாதிரி தான் கொஞ்சம் திரும்பி பார்த்தோம்னா ஒரு சின்ன பிளாஷ்பேக் ஒண்ணு இருக்கும். இவர் எதுக்காக அவங்களுக்கு 2 வரம் கொடுக்கணும்? தசரதன் எதற்காக அவங்களுக்கு 2 வரங்களை கொடுக்க வேண்டும்? ஒரு போர், அந்த இடத்தில் அவருக்கு உயிர், ஒரு பெரிய ஒரு சம்பாசுரனுடைய ஒரு போர் நடக்கும்போது இவருக்கு வந்து அந்த இடத்துல தேருடைய அச்சாணி கலந்து முறிந்து போகிறது. தன்னுடைய விரலை அச்சாணியாக கொடுத்து ரதத்தை செலுத்தி அந்த போரில் வெற்றி பெறுவதற்கு மிக பெரிய ஒரு உதவியாக இருந்தவள் கைகேயி. அவர் சாதாரண பெண்மணி கிடையாது, வீரம் பொதிந்த பெண்மணி கைகேயி, போர்க்கலைகளில் வல்லவள் அவள். அப்படி இருக்கும்போது அந்த இடத்திலேயே அவர் வந்து கேட்கிறாரு, அவ்வளவு பேராசைக்காரியாக இருந்தால் போர்க்களத்தில் உனக்கு என்ன 2 வரம் வேணும் கேளுன்னு கேட்டிருந்தா அன்னைக்கே சொல்லியிருக்கலாம், நான் தான் பட்டத்து மகாராணியா வரணும், என் பையன் பரதன் தான் வந்து நாடாளணும்னு கேட்டிருக்கலாம். அது எல்லாத்தையுமே அவர் சொல்லாம இருந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அதுலதான் அந்த பிளாஷ்பேக்ல வருது. அப்படியே நீங்க வந்து கெட்டவளாகவே அப்படின்னு சொல்லி அவங்கள சித்தரிச்சா கூட மொத்தமாவே வந்து ராமன் வந்து இந்த பக்கமே வந்துடக்கூடாது அப்படின்னு தான் அவள் ஒரு வரத்தை வேண்டி இருக்கணுமே தவிர அந்த 14 வருஷத்துல நீ போயிட்டு திரும்பி வான்னு சொல்லி ஒரு வரம் கேட்டிருக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆழிசூழ் உலகம் எல்லாம் பரதனை ஆளு, நீ போய் தாழிரும் சடைகள் தாங்கி தாங்களும் தவமேற்கொண்டு பூழிவன் தானம் நாடி புண்ணிய துறைகள் ஆடி 7-2 ஆண்டில் வா என இயம்பின அரசன் என்றார். ஏன் சொல்லணும்? அங்கேயே வச்சுக்கோ ராமனை, நீ எங்க போறியோ அங்கே இருந்துக்கோ, ஊர் பக்கம் திரும்பி வந்துடாதேன்னு சொல்லியிருக்கணும். அவ்வளவு ஒரு துவேஷமுள்ள பெண்மணியாக இருந்தால் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி சொல்லவில்லை. ஏன் அந்த 7-2 ஆண்டு, அந்த 14 வருடம், 14 வருடம் என்பது ஒரு ஆயுள்.
14 வருடம் என்பது ஒரு ஆயுள். தசரதனுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாபம் இருந்தது. தசரதன் ஒரு முறை காட்டிற்கு வேட்டைக்கு செல்லும் போது யானை என்று நினைத்து சிரவணன் அப்படிங்கிற ஒருத்தரை தவறுதலாக அம்பெய்து கொன்று விடுகிறார். அந்த சிரவணனுக்கு கண் தெரியாத அம்மா அப்பா. அவர் கொன்னுடும் போது அவர் சாகும் தருவாயில் அந்த சிரவணன் சொல்கிறார், இந்த மாதிரி நான் தண்ணீர் எடுப்பதற்காக என்னோட அம்மா அப்பாவுக்கு தண்ணீர் கொண்டு வர்றதுக்காக வந்தேன், இந்த தண்ணீரையும் என்னையும் என் பெற்றோரிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். எடுத்துட்டு போறாங்க. அவங்க ரொம்ப கோபத்துல நாங்கள் எப்படி ஒரு புத்திர சோகத்தில் ஆழ்ந்து துடிக்கிறோமோ அதே மாதிரி உன் பிள்ளைகளை நீ இழந்து புத்திர சோகத்தில் தவிப்பாய் துடிப்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுத்துடுறாங்க. அந்த சாபம் கைகேயிற்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு ஆயுள் அப்படிங்கிறது 14 வருஷம், அது முடிந்து போச்சுன்னா தசரதனும் காப்பாற்றப்படுவான், ராமனும் ஒருவேளை காப்பாற்றப்படலாம். ராமனை இழந்து வாடும் துன்பம் யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தில் தான் ஏழிரண்டாண்டில் வாயனை ஏம்பினன் மன்னன் என்றால் சொல்லி ஒரு வரத்தை கேட்கிறாங்க. இப்படி எல்லார்கிட்டையும் கெட்ட பேரை வாங்கிட்டு தான் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கைகேயியை ஏன் இறைவன் பணித்தானோ கம்பன் பணித்தானோ தெரியவில்லை. ஆனால் கைகேயி என்பவள் மிக முக்கியமான பாத்திரம், மிக மிக அற்புதமான ஒரு பெண். அப்படி ஒரு பெண் இந்த காலத்தில் இல்லை, எந்த காலத்திலுமே இருந்திருக்க மாட்டாங்க. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.